நான் அப்பா இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன், அம்மா அப்பா பார்க்குறதுக்கு. இப்போ வந்து சாயந்தரத்தில் வந்து பால் கறக்குவாங்க அப்பா. இப்போ எல்லாத்தையும் காம்பெல்லாம் கழுவிட்டு நம்ம கண்ணு குட்டி பால்லாம் குடிச்சிட்டு காம்பை கழுவிட்டு எண்ணெய் தடவியாச்சு. பால் கறந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, பால் கட்டு தாங்க முடியாமல் ஆட்டோமேட்டிக்காக வந்து பால் இறங்குது.
பாலை ஏற்றி கொடுக்காது. பாதி எடுக்கணும் பாலை கண்டுக்காமல் இருக்குது.
கீழே போகுது பாரு வேஸ்ட்டா.
காலையில் அஞ்சு நாலு வர வர பால் கறந்து கொடுக்கல மாடு தாங்க. ம் கொஞ்சம் நவருது.
ம்.
அவ்வளோதான், ஒரு லிட்ரு போல் கறந்துருக்கேன். எங்கள் அப்பா கறக்க போகிறேன். ஆனால் நல்ல மாடு, வேற ஒரு மாடுனா கொடுக்காது. அங்கே நான் வளர்த்த மாடும் சூப்பராக சின்ன பிள்ளைங்க வரையும் பால் கறக்கலாம். இங்கே அப்பா வச்சுக்கிற மாடும் வந்து சூப்பரான மாடு. வேறு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு யாரும் மாத்தாள் பால் கறந்தோம்னா கொடுக்கவே கொடுக்காது, உதைக்கும். இது சூப்பராக நிற்கிது பாருங்க, புள்ள மாரி. இது அப்பா பாருங்க ஸ்பீடாக ரெண்டு கையில் கறக்கிறத.
அது நாட்டு மாடு, அது நாட்டு மாடு தான் அந்த மாதிரி பண்ணும்.
ம் இது என்ன மாடுப்பா?
இந்த மாடெல்லாம் இல்லை.
இன்னும்
சீமை மாடு.
நாட்டு மாடு தான், யாரும் பக்கத்தில் போக முடியாது.
நான் எங்கள் அப்பா கரெக்டாக அந்த வாலிபுல தான் என்னையே தான் சொல்லிட்டு. எத்தனை லிட்டருப்பா கறக்கும் சாயந்தரத்தில்?
மூன்றரை நாலு
மூன்றரை நாலு. காலையில்
காலையில் அஞ்சு லிட்டர் வரும்.
கொசு கடிக்குதோ?
நிலம் கூட இருக்கும் இப்போ கம்மி.
ம் கண்ணை விட்டு இவ்வளோ பெருசாக போயிட்டு இனிமேல் பால் அப்படி சன்னமாக கம்மியாகணும்.
என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க?
ம் நின்றுக்கிட்டு இருக்கிறேன், பார்த்தது இல்லையா?
சரி,
அப்புறம் வேற என்ன ஒன்று?
எங்கள் அப்பா பால் கறந்தாச்சு, ஸ்பீடாக கறந்துட்டு எங்கள் அப்பா. இது எங்கப்பா இப்போ கடைக்கு கொண்டு போகணுமா?
ம். இந்த கேமரா எடுக்காது.